அது அப்படியே கம்ப்ளீட்டா தகர்த்து உ- உடைச்சிட்டீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி மேம்.
ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசுற மாதிரி இருக்கு உங்ககிட்ட பேசுறது. And such a nice person. இங்க வந்து இந்த சில்ட்ரன்ஸ் டே அன்னைக்கு இவங்களோட எல்லாம் சேர்ந்து நீங்க டிராவல் பண்ணோம்னு எங்களுக்கு கு- கொடுத்து வச்சிருக்கு, இந்த சில்ட்ரனுக்கு கொடுத்து வச்சிருக்கு. ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க மேம் இந்த?
நான் ந- நிறைய முறை வந்து பயணம் செஞ்சிருக்கிறோம் விமானத்துல. ஆனா இந்த முறை வந்து ஆஹ், தேவை உள்ள பிள்ளைங்கள் முதல் முறை விமானத்துல பயணம் செய்யற அந்த பிள்ளைங்களை இந்த ரெய்ன்ட்ராப்ஸ் சேரிட்டி ஃபவுண்டேஷனோட நான் பயணிக்கிறது வந்து எனக்கு புது அனுபவம், வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம். என்னைக்குமே அந்த குழந்தைகள் தினம் நவம்பர் ஃபோர்டீன்னா இனி வந்து கண்டிப்பா நமக்கு raindrop charity foundation and Rehana எல்லாமே மறக்காது அப்படின்றத நான் மகிழ்ச்சியா சொல்லிக்கிறேன். இப்போ எனக்கு வந்து நான் பேசிக்கலி எனக்கு வந்து நான் டீச்சர். ஸோ எனக்கு இதுல என்ன தோணுது, எழும்பி நின்று இங்க இதை பாரு அங்க அதை பாருன்ற மாதிரி பிள்ளைங்களுக்கு அந்த சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் நம்ம தோழர்கிட்ட கேட்கும்போது மேம் நாங்க பின்னால சொல்லி கொடுத்துட்டே வருவோம் நாங்க கண்டிப்பா.
ஆமா ஆமா, ஒருத்தருக்கு ஒருத்தர் செட் பண்ணி வச்சிருக்காங்க. யா
அதனால நீங்க கரெக்டா திட்டமிட்டு பிள்ளைங்கள் போகும்போது அந்த கிளவுட்ஸ்ல இருந்து ஒவ்வொன்றுமே அந்த எப்படி கீழே எப்படி கடல் பரப்பு தெரியுதுலாம் நீங்க சொல்லி கொடுக்குறீங்க.
யா யா
ஏன்னா அது அவங்களுக்கு இந்த வயசுல தேவையானது. அவங்க எல்லாத்துக்குமே எப்படி ஒரு மறக்க முடியாத அனுபவமோ அது போல எனக்கும் இது மறக்க முடியாத நாள், இல்ல வாழ்க்கையில மறக்க முடியாத நாள்.
யா மெயினா ரெய்ன்ட்ராப்ஸ் இந்த இந்த மாதிரி விஷயங்களை ஏன் பண்றாங்கன்னா, சில ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கு. நம்மளால எல்லாம் இதை பண்ண முடியுமா, நம்மளால எல்லாம் இந்த மாதிரி அச்சீவ் பண்ண முடியுமா, இது போக முடியுமா, ஒரு ஃபிளைட்ல எல்லாம் போக முடியுமா, அந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது அட்லீஸ்ட் நம்ம இந்த ஃபிளைட்லயாவது நம்ம கூட்டிட்டு போகலாம், அப்போ நம்மளும் dream பண்ணா ஏதாவது நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஆஹ் இந்த ஆசையை நிறைவேற்றாங்க.
கண்டிப்பா. இல்ல இல்ல நல்ல எண்ணம்.
இல்ல, இதுல நிறைய நல்ல உள்ளங்கள் பங்கேற்கிறாங்க. இல்ல மெயினா விஜிபி சார் இருக்காருங்களா, சந்தோஷ் சார், அவர் வந்து நிறைய ஸ்பான்சர் பண்ணாரு.
ஆமா.
அப்புறம் நம்ம பாரதி மேம், வண்டர்ஃபுல் பர்சன். அவங்க நடத்துற விதமே, அவங்களோட ஓல்டேஜ் ஹோம் நடத்துற விதமே ரொம்ப அழகா இருக்கும். நம்ம போய் சேர்ந்துக்கலாம் மாதிரி தோணும். சோ அந்த மாதிரி மேம் எனக்கு ஒரு சீட் ரிசர்வ் பண்ணுங்க அந்த மாதிரி சொல்லி வச்சுட்டு வந்திருக்கேன் அவங்க கிட்ட. சச் அ நைஸ் பர்சன். அவங்க இதுக்கு ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க இந்த வாட்டி. So we have lovely people. Menaka இருக்காங்க, சுல்தான் சார் இருக்காரு, எப்பவுமே they permanently supporting us and nice to உங்க ஹஸ்பண்ட் அந்த வாட்டி வந்திருக்காரு, அதுவும் சந்தோஷம். வேற என்ன விஷயம் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க மேம்?
அதாவது இந்த சேவை என்பது மத்தவங்களுக்கு உதவணும் என்பது அது வந்து அஹ், நமக்கு நிறைய பேருக்கு இன்பானாவே பிறவிலேயே அந்த குணம் இருக்கிறவங்க தான் அந்த தொண்டு நிறுவனம் நடத்த முடியும், இந்த மாதிரி சர்வீஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால இந்த நம்மளுடைய டீம்ல இருக்கிற நம்ம விஜிபி சந்தோஷம் அண்ணாச்சி எல்லாருமே வந்து இயற்கையில இயல்பாவே ஒரு இரக்க குணம், பிறருக்கு உதவணுன்ற குணம் கொண்ட அத்துணை பேருக்கும் நான் என்னுடைய வாழ்த்துக்களையும், மென்மேலும் அவர்கள் பல தேவை உள்ளவருக்கு உதவி புரியணுன்ற ஒரு வாழ்த்துக்களையும், குறிப்பா ரெய்ன்ட்ராப்ஸ் அந்த சேரிட்டி ஃபவுண்டேஷனுக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்துக்களையும்.